தமிழக தலைநகரமாம் சென்னையின் தென்பாகத்தில் ஈசன் உமையம்மையோடு அளவளாவி திருவிளையாடல் புரிந்த புண்ணிய ஸ்தலமே திருவேற்காடு. இங்கு ஈசன் திருமணக் கோலத்தில் காட்சி தரும் ஆலயம் உள்ளது. வடவேதாரண்யம் என்று பக்த கோடிகளால் போற்றப்படும் இத்தலத்தில் வேதங்களே வேல மரங்களாக இருக்க வேர்க்காடு ஆயிற்று. தேவி கருமாரியம்மன் தன் அருட்கோலத்தை காட்டுவதற்கு முன்பாகவே நம் வேதநாயகன் திருமணக் கோலத்தை காட்டி அருள் பாலித்துள்ளார். குருமுனிவரான அகத்தியருக்கு இறைவன் உமையம்மையுடன் திருமணக் கோலத்தில் காட்சி தந்த புண்ணிய ஸ்தலம். இப்பிறவியிலே எமக்கு வேண்டியவுடன் காட்சி தருவதைக் காணும்போது விரைந்து அருள் தரும் தெய்வம் நீரே, அடியேன் தன்யனானேன் என்றார் குருமுனி. உடனே பார்வதி தேவி, சுவாமி, தபஸ்விகளுக்கும் ரிஷிகளுக்கும் ஞானிகளுக்கும் கேட்கும்போது மட்டும் அவர்கள் கேட்டவுடன் அருள் செய்து விடுகிறீர்கள், பக்தர்கள் கேட்கும்போது மட்டும் ஏன் தாமதம் செய்கிறீர்கள் என்று கேட்டாள். இக்கேள்வியை சற்றும் எதிர்பாராத உமா மகேஸ்வரன், இத்தலத்தில் ஒருமுறைதானே அகத்தியருக்கு காட்சி தந்தோம், உமது விருப்பப்படி பக்தர்கள் பார்த்த மாத்திரத்தில் அருள் பெற இந்த தலத்தை சுற்றி எண் வகையினராய் அமர்ந்து அருள் செய்வோம் என்று தன்னுடைய கண் மற்றும் உடற்பாகங்களிலிருந்து லிங்கத் திருமேனிகளை ஆங்காங்கே அமரச் செய்தார். திருவண்ணாமலை திருத்தலத்தில் அண்ணாமலையார் ஆலயத்தை சுற்றியுள்ள கிரிவலப்பாதையில் வலம் வரும்போது அஷ்டலிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். அதேபோல திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் கோவிலை சுற்றிலும் அஷ்டலிங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு திசையிலும் அந்த திசைகளுக்குரிய திக்பாலகர்கள் அஷ்டலிங்கங்களை அமைத்து வேதபுரீஸ்வரரை நோக்கி தவம் செய்ததாகவும் திருவேற்காடு புராணம் கூறுகிறது. இந்த அஷ்டலிங்கங்களும் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் எல்லைச் சுற்றுக்குள் அமைந்திருக்கின்றன. எனவே இந்த எட்டு லிங்கங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்துவிட முடியும். இஷ்டங்கள் அருளும் இந்திரலிங்கம். நாம் முதலில் தரிசிப்பது திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து நேர் கிழக்காக சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்திரலிங்கம். இந்திரனால் பூஜை செய்யப்பட்டதால் இங்குள்ள இறைவன் இந்திர சேனாபதீஸ்வரர் என்ற பெயருடன் வள்ளி கொல்லைமேடு என்ற இடத்தில் கோவில் கொண்டுள்ளார். இந்த ஆலயத்தில் நெய்தீபம் ஏற்றி மனதார வழிபட்டால் பதவி உயர்வு, அரசாங்க காரிய அனுகூலம் போன்ற நற்பலன்கள் ஏற்படும்.
இடர்களைக் களையும் அக்னிலிங்கம். திருவேற்காட்டிற்கு தென்கிழக்கில் சுமார் மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நூம்பல் என்ற இடத்தில் இருக்கிறது ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் எனும் நாமம் கொண்டு இறைவன் இங்கு அருள் பாலிக்கும் ஆலயம். அகத்திய முனிவரால் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட நூம்பல் எனும் அபூர்வ புஷ்பங்களால் வழிபடப் பெற்றதால் இந்த தலத்துக்கு நூம்பல் என்ற பெயர் வந்தது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சதுரக்கற்களை மட்டுமே பயன்படுத்தி இரண்டாம் குலோத்துங்க மன்னன் கட்டியதாக கல்வெட்டுச் செய்திகள் கூறுகின்றன. இங்குள்ள மாங்கனி கணேசருக்கு சங்கடகர சதுர்த்தி என்று மாம்பழம் படைத்து சரியாக பேச்சு வராத குழந்தைகளுக்கு பிரசாதமாக தர குறை நீங்க பெறுவர் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இங்குள்ள சன்னதியில் நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கும், வழக்குகளில் வெற்றி பெறலாம் மற்றும் வெப்பம் தொடர்பான பிணிகள் அகலும். தர்மம் காக்கும் யமலிங்கேஸ்வரர். மூன்றாவதாக வணங்க வேண்டிய யமலிங்கம் நூம்பல் தலத்தில் இருந்து சுமார் நான்கரை கிலோமீட்டர் தொலைவில் பூந்தமல்லி ஆவடி சாலையில் உள்ள செந்நீர்குப்பத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் மரகதாம்பிகை தேவி சமேதராக கைலாசநாதர் அமர்ந்து அருள் பாலித்து வருகிறார். கண்டச்சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்களில் சனியின் தாக்கம் குறைந்திட இரும்பு தொடர்பான தொழிலில் உயர்வடையவும் தர்மத்தை நிலைநாட்டவும் இவர் முன் நெய்தீபம் ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். நல்வழி காட்டும் நிருதிலிங்கம். செந்நீர்குப்பத்திலிருந்து சுமார் நான்கரை கிலோமீட்டர் தொலைவில் ஆவடி பட்டாபிராம் சாலையில் பாரிவாக்கம் என்ற தலத்தில் தென்மேற்கு திசைக்கு உரிய லிங்கமாக பாலீஸ்வரர் என்ற திருப்பெயருடன் பாலாம்பிகை சமேதராக அருள் பாலிக்கிறார் இறைவன். இந்த கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என தெரிய வருகிறது. இவருடைய சன்னதியில் நெய்தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் தீராத துயரத்தில் சிக்கி நிர்கதியாய் நிற்பவர்களுக்கும் நல்வாழ்வு அமையும். கொடுத்த கடன் திரும்புதல், உறவினர்களால் அனுகூலம் போன்ற சுப பலன்களையும் பெற்று மகிழலாம். தடைகளை நீக்கும் வருணலிங்கம். சிவலிங்க மூர்த்தியாகவும் சக்தி தேவியான ஜலகண்டேஸ்வரி தேவியோடும் காட்சி தரும் ஜலகண்டேஸ்வரர் மேற்கு திசை சுவாமியாக மேட்டுப்பாளையம் என்ற தலத்தில் அருள் தருகிறார். இந்த தலம் பூந்தமல்லி ஆவடி சாலையில் காடுவெட்டி அருகில் அமைந்துள்ளது. விவசாய அபிவிருத்தி ஏற்பட, நாட்பட்ட நோய்கள் தீர்வது, குழந்தை பேறு கிடைத்தல் ஆகிய நற்பலன்கள் ஏற்பட இங்கு நெய்தீபம் ஏற்றி மனதார வழிபடலாம். நல்வாழ்வு அருளும் வாயுலிங்கம். வேற்காட்டீஸ்வரர் சன்னதிக்கு வடமேற்கு திசையில் வருணலிங்கம் அமைந்திருக்கும் மேட்டுப்பாளையத்தில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பூந்தமல்லி ஆவடி நெடுஞ்சாலையில் பருத்திப்பட்டு என்ற தலத்தில் அமைந்துள்ளது வாயுலிங்க சன்னதி. இறைவன் விருத்தாம்பிகை தேவியுடன் வாயுலிங்கேஸ்வரராக அருள் பாலித்து வருகிறார். ஆலயத்தின் அருகே இலவம் பஞ்சு மரங்கள் இருக்க அதிலிருந்து வெடித்துச் சிதறும் பஞ்சுகள் சிவலிங்கத்தின் மேல் படர்ந்து வருவதால் இந்த தலத்திற்கு பருத்திப்பட்டு என்ற பெயரும் வந்தது.
இழந்த பொருட்களை திரும்பி பெற்றிடவும், கண் திருஷ்டி நீங்குதல், காற்று மூலம் படர்கின்ற நோய்கள் தீர்ந்திடவும் அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரர் போல அருள் தர காத்திருக்கும் இவர் முன் நெய் தீபம் ஏற்றி திரியம்பக ஜபம் செய்து மனமுருகி வழிபடுதல் சாலச் சிறந்தது. குபேர சம்பத்து அருளும் குபேரேஸ்வரர். வடக்கு திசைக்கு உரிய மூர்த்தியாக பருத்திப்பட்டு வாயுலிங்கத்தின் சன்னதியில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஆவடி திருவேற்காடு சாலையில் சுந்தர சோழபுரம் என்ற தலத்தில் வேம்புநாயகி சமேதராக திருக்காட்சி தந்து அருள்கிறார் ஈசன். இவ்வூரில் சுந்தரன் என்ற சோழ மன்னன் ஒரு சமயத்தில் ஆட்சி புரிந்தமையால் சுந்தர சோழ புரம் ஆயிற்று என ஆலய புராணம் தெரிவிக்கின்றது. வாழ்வில் பொருட்சேர்க்கை, கடன் தொல்லை நீங்க, அகலாத செல்வம் ஏற்பட சுவாமி முன் நெய் தீபம் ஏற்றி வழிபட நிச்சயம் பலன் கிடைக்கும். செயல் வெற்றி அருளும் ஈசானலிங்கம். வேதபுரீஸ்வரர் சிவாலயத்தில் இருந்து வடகிழக்கு திசையில் திருவேற்காடு கோலடி சாலையில் சின்ன கோலடி என்ற இடத்தில் அமைந்துள்ள சிவலிங்க திருமேனியே சக்தி ஸ்ரீ ஞானேஸ்வரி உடனுரை ஈசான சிவமூர்த்தி. ஒரு நற்செயலில் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பிய மன்னர் இந்த சிவலிங்கத்திலிருந்து செயல்படத் தொடங்கினான் என்று தலபுராணங்கள் கூறுகின்றன. வீடு கட்ட முடியாமை, காரியத்தடை, இல்லத்தில் கந்திருஷ்டி, வாகனத்தில் லாபம் இல்லாமை ஆகியவை விலகி நலம் பெற இந்த இறை திருமேனி முன்பு நெய்யுடன் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். திருவேற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் மூன்று மணி நேரத்திற்குள் பைக், ஆட்டோ, கால் டாக்ஸிகளில் சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்துவிடலாம். முதலில் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் சன்னதியில் தொடங்கி ஈசான லிங்க திருமேனியாக எட்டாவது லிங்கம் வரை தரிசித்து முடிக்க வேண்டும். ஆலயத்திற்கு அகத்தூய்மை மற்றும் புறத்தூய்மையுடன் செல்ல வேண்டும். ஆலயம் அருகே செல்லும் பொழுதே கம்பீரமாக உள்ள ராஜகோபுரங்கள் நம்மை கை நீட்டி இறைவனின் அருள் பெற அழைப்பது போல் அமைந்துள்ளது. கோபுர தரிசனம் கோட்டி பாப நிவாரணம் என்பதற்கு இணங்க ஆலயம் செல்வதற்கு முன்பே ராஜகோபுரத்தை மனதார வணங்க வேண்டும். பிறகு ஸ்தல விநாயகரை வணங்கி உள்ளே சென்று கொடிமரம் அருகே விழுந்து வணங்கி பலிபீடம் அருகே நின்று நமது தான் என்ற அகந்தையை ஒழிக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து நந்தி பகவானிடம் சென்று இறைவனை சென்று பிரார்த்தித்து அருள் பெற அவரது ஆசி பெற்று பின்பு துவாரபாலகர்களை வழிபட்டு கருவறை முன்புள்ள விநாயகரை வணங்கி உள்ளே சென்று ஈசனை வணங்க வேண்டும். கருவறையில் இறைவனை கண்ணாரக் கண்டு மனதில் இருத்து அவனது அருள் பெற வேண்டி மனதார பிரார்த்திக்க வேண்டும்.
இந்த ஆலயத்தின் கருவறையை சிவபுராணம் அல்லது இறைவனின் திருநாமத்தை கூறியவாறு மூன்று முறை வலம் வந்து வழிபடுதல் வேண்டும். முதல் முறை வலம் வரும் பொழுது அம்பாள் சன்னதி, உற்சவர், நடராஜரை வழிபட்டு, இரண்டாம் முறை வலம் வரும்போது முருகன், நவக்கிரகம், பைரவர், அறுபத்து மூவரை வழிபட வேண்டும். பின்னர் மூன்றாம் முறை வலம் வரும்போது தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரரை வழிபட வேண்டும். இதையடுத்து மீண்டும் ஆலயத்திலிருந்து வெளியே வந்து கொடிமரம் அருகில் விழுந்து வணங்கி பின்னர் அந்த இறைவனை மனமுருகி பிரார்த்தித்து ஆலயத்தில் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு வீட்டுக்குச் செல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவாலயங்களுக்கு நமது குடும்பத்துடன் சென்று வழிபட்டு அருள் பெறுவோமாக.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.